பத்து நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் போதுங்க, இந்த டேஸ்டியான முட்டை கிரேவி செஞ்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த கிரேவியை நாட்டுக்கோழி முட்டையில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கேஸ் ஆன் பண்ணி இப்போ ஒரு வாணலியில் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் சூடானதும் சோம்பு ஒரு ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்க்கு தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சோம்பு பொன்னிறமாக வந்ததுமே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்குறப்ப நம்ம கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்ததும் மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இப்படி வேகட்டும். வதங்கி வர சமயத்தில் சுக்கு மிளகும் அரைச்சி வச்சுருக்கேன், இதிலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். குழம்பு கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி வச்சுக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை எங்கள் கோழியிலேருந்தே எடுத்தது தான். சிறுவிடை கோழிங்கிறதால முட்டை சைஸ் சின்னதாக இருக்கும். நீங்கள் பிராய்லர் கோழி முட்டை கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சா இதை நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கேஸை சிம்மில் மாற்றிட்டு நம்ம உடச்சி வச்சுருக்கிற முட்டையை மெதுவாக சேர்த்துக்கலாம்.
சேர்த்து விட்டதும் கிளற வேண்டாம், ஒரு நிமிஷம் விட்டு கிளறுங்க. இல்லைன்னா நம்ம சேர்த்த முட்டையெல்லாம் போய் அடியில் நின்றுரும், அடியில் பிடிச்சிக்கும். அதனால் லைட்டாக கிளறாமல் அடியில் இருக்கிறத மட்டும் தூக்கி விடுற மாதிரி கிளறி விடுங்க, போதும். மூடி இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணால் நமக்கு டேஸ்ட்டான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். நீங்களும் நிச்சயமாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி முட்டை கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.